எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 அட்சர பாதங்களையும், ஆயில்யம் 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. அதாவது ஏழரை சனியில படுகின்ற கஷ்டங்களை கடந்த ஒரு 2.5 வருஷமா கடகராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதாவது 7.5 வருஷம் சனி என்ன கெடுபலன்கள் செய்யறாரோ அதை அப்படியே 2.5 வருஷத்துல இந்த அஷ்டம சனியில சனி வந்து கொடுத்துருவார். அதுதான் வந்து அந்த அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்போ குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, மன ரீதியான போராட்டங்கள், அதிலும் குறிப்பா இன்றைய காலகட்டத்தில் ஆயில் நட்சத்திரக்காரங்க அதிகமான கஷ்டங்களுக்கு ஆளாக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மெல்ல மெல்ல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஆனா ஆயில்யத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பா அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். குறிப்பா தொழில் ரீதியான பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில ஒரு விடக்கூடிய தன்மை, வேலை ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் கொடுக்கிறது, அதிகமான வேலை, குறைவான சம்பளம், ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலை வசிக்கின்ற தன்மை, அதே மாதிரி குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள்னு சொல்லிட்டு இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம சனி ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, அதிர்ஷ்டம் சார்ந்த வழியில வந்து நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்குங்க. ஸோ இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா வயதிற்கேற்ற மாதிரியான கஷ்டங்களை அஷ்டம சனியில கடகராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க இன்றைய காலகட்டத்தில். அதிலும் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். மேலும் பத்துக்குடின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில காலங்களாவே ராசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீச்சமா இருக்கார். அது ஒரு பெரிய ஒரு டிராபேக் அப்படின்னு தான் சொல்லணும் கடகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ராசிக்குள்ள நீச்சமாயி 5ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் சனி பார்வை செய்யும் போது என்ன பண்ணுவார்னா கண்டிப்பா வந்து இந்த காலகட்டங்கள் வேலை தொழில் அமைப்புகள்ல கடுமையான கஷ்டங்களை கண்டிப்பா கொடுத்திருப்பார், அலைச்சல்களை கொடுத்திருப்பார், பிடிக்காத சூழ்நிலை வசிக்கின்ற தன்மையை கொடுத்திருப்பார். சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதி வந்து கண்டிப்பா வாழ்க்கையில மாற்றங்கள் ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட், ராசிக்கு 5ஆம் இடத்துல தனித்த புதன் வருவார். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து வக்ரம் பெறுவார். செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரம் பெறும்போது இழந்த பலத்தை மீண்டும் பெறும். நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும்போது பலனை மாற்றி செய்யும். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் ராசிக்குள்ள வக்ரம் பெறுவது இது நாள் வரைக்கும் ஒரு தயக்கத்தோடு இருந்தவனுக்கு, ஒரு பயந்த சுபாவத்தோடு இருந்த உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மனசுல அதிகரிக்கும்.
புத்திசாலித்தனம் கண்டிப்பா அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. அறிவு தேடல்கள் அதிகமா இருக்கும். நிறைய நாலேஜை கெயின் பண்ணிப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம எதையுமே தைரியமா அணுகுகின்ற ஒரு தன்மையை வந்து இது வந்து உருவாக்கி கொடுக்கும். யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகின்ற ஒரு தன்மையை வந்து இந்த செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உடல் அதாவது உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஹெல்த் கான்சியஸ்ல கொஞ்சம் அதிகமான ஒரு முக்கியத்துவம் தருவீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் வேலை அமைப்புகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், ஒரு பிடிக்காத சூழ்நிலை வசிக்கின்ற உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல வந்து லைஃபை வந்து லீட் பண்ணி கொண்டு போகின்ற தன்மைகளை இந்த செவ்வாய் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குறிப்பா வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள், அலைச்சல்கள் கண்டிப்பா சரியாகும். மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பெயரை வந்து வாங்க முடியும். சரிங்களா? அதாவது செய்கின்ற இடத்துல, இருக்கின்ற இடத்துல உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். அதோடு மட்டும் இல்லாம இந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனியில கிடைக்காத ஒரே விஷயம் இதுதான். அதே மாதிரி பணத்துக்கும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சில சங்கடங்களையும் சில கஷ்டங்களையும் சனி வந்து கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு பெற்று குரு பார்வையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பணம், அதாவது ஃபினான்ஷியலா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், முயற்சிகள் நல்லா இருக்கும். உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். சரிங்களா? நீங்க உண்மையா ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்கன்னா அதற்கான விஷயங்கள், அதற்கான அங்கீகாரம் வந்து ரொம்ப நாளா டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல தற்போது அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றி பெறுவீங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ல போய் உட்கார்ந்து இருக்கிறது சிறப்பு தான். சுக்கிரன் ராசியை பார்க்கும்போது நல்ல ஒரு வீடு, மனை, வாகன வசதியை வந்து உண்டு பண்ணி கொடுப்பார். சொந்தமா வந்து ஒரு கார் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, அல்லது வந்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஒரு லேண்ட் வாங்கி போடுறது. ஸோ இதற்காகலாம் நல்ல ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். சரிங்களா? இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்காது, தள்ளி வைங்க. சரிங்களா? அதாவது வாழ்க்கையில ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமா வாழ்க்கையே போராட்டமா நிறைய கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு அஷ்டம சனி அடுத்த வருஷம் முடியுதுங்க. சரிங்க. அதுலயும் குறிப்பா பூச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா இந்த டிசம்பருக்கு பிறகு லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த டிசம்பர் செகண்ட் ஹாஃப்ல இருந்தே பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து மெல்ல மெல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது அதுதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? மேலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து குரு பார்வையில சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு தான். திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான ஒரு டைம் இந்த டைம். சரிங்களா? தாராளமா திருமணம் சார்ந்த விஷயங்கள் தற்போது செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சோ அது சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல மாறும். சரிங்களா? ஓரளவுக்கு ஒற்றுமையும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும் குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையார் நண்பர்கள் சார்ந்த வழியில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல இருந்து வந்த ஒரு பின்னடைவு, செய்கின்ற தொழில்ல இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சரியாகும். ஒற்றுமையா வாழ்க்கையை வந்து கொண்டு போகின்ற ஒரு தன்மை, ஒற்றுமையா வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துல ஒரு கொடி கட்டி பறக்கின்ற ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம என்ன சொன்ன மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். மற்றவங்களை விட இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெரியர் வைஸும் சரிங்க, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இருந்தாலும் சரிங்க, விளையாட்டு படிப்பு ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டியை வந்து சுக்கிரனும் சரி செவ்வாயும் சரி கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் செகண்ட் ஹாஃப்ல மெல்ல மெல்ல கண்டிப்பா ஒரு ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். ரெண்டாவது விஷயம், அந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அதற்கான பேச்சு வார்த்தைகள் அது சார்ந்த விஷயங்கள் தாராளமா நீங்க தற்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம <clears throat> குரு ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கறது சிறப்பு தான். பாக்கியாதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணமான கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா <clears throat> இது நாள் வரைக்கும் தாமதமாகி கொண்டிருந்த அந்த புத்திரபாகியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கண்டிப்பா அதாவது இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கிட்டக்க வந்து கை நழுவி போயிருக்கும். அது அஷ்டம சனியில பாத்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு நீங்க வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு ஃபோன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இல்லப்பா வேலை இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கிட்டக்க வந்து கை நழுவி போனவங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள்ல அதிர்ஷ்டம் உங்க பக்கம் தான் இருக்கும். சரிங்களா? இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்துல இரண்டாவது பருவம் வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான கஷ்டங்களை கடகராசிக்காரங்க கடந்த காலங்கள்ல பார்த்துட்டு, குறிப்பா மன அழுத்தம், வயதிற்கேற்ற மாதிரியான மன ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான போராட்டங்களை வந்து சனி வந்து கொடுத்திருப்பார். மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சிக்கான பலன்கள் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். கடகராசி சனி பயிற்சி பலன்களுக்கான வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு 2.5 வருஷம் எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. ஸோ இனி வரும் காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கும். தாராளமா நீங்க போய் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா 2 நாளும் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர், இந்த வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் சரியாகும். அவங்களால சில நல்ல விஷயங்கள், சில மாற்றங்கள், சில முக்கியமான நிகழ்வுகளோட வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் நல்ல ஒரு தன்மையில இருக்கார். சரிங்களா? அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ உடன் பிறந்தவங்க அல்லது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால சில நல்ல விஷயங்கள், சில சாதகமான விஷயங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அவங்களால சில முன்னேற்றங்கள், சில ஏற்றங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 2 நபர்களால் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை நீங்க விதைக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு அஷ்டம சனி ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்த சனி பகவான் பண்ணாலும் கொஞ்சம் பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதிகமா பேசுறதை குறைச்சிக்கிட்டாவே போதுங்க, வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாவே போகும். அது வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, பேச்சை குறைச்சிக்கிட்டாவே போதுமானது. அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி காலை 5 மணி முதல் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:15 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு ராசிநாதன் சொல்லப்படுற சந்திரன் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியோட சேர்க்கை பெற்று அமரப்போகிறார். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட தன்மையில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வையும் அந்த சனிக்கு கிடைக்கும், சந்திரனுக்கும் கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், ஜலதோஷம், காய்ச்சல் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. ஸோ கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்தை சந்திரனும் சரி சனியும் சரி சேர்ந்து தொடர்பு கொள்றதுனால பேச்சுல கொஞ்சம் அதிகமான கவனங்கள் இந்த நாட்கள்ல இருக்கும். கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.